Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டன் வச்சு வெள்ளை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாங்க. அதுவும் நம்ம சீரக சம்பா ரைஸில் நம்ம செய்ய போகிறோம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப மைல்டான டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது. அப்படியே ரைஸ் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது இல்லைங்களா? சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம செய்ய போகிற அளவு வந்து 1 கிலோ மட்டனுக்கு 1 கிலோ அரிசி வச்சு செய்ய போகிறோங்க. அதுக்கான மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு 15 சின்ன வெங்காயம், ஒரு 2 முழு சைஸ் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 5 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரிங்க. உங்களுக்கு காரம் அதிகமான ஒரு 2 பச்சை மிளகா நம்ம சேர்த்திக்கலாம். இதில் மிளகாத்தூள் நம்ம சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். ஒரு 3 பட்டை, ஒரு 4 லவங்கப்பூ, ஒரு ஏலக்காய். இதில் சோம்பு சேர்க்க மறந்துட்டேங்க, நீங்கள் அது வந்து சேர்த்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் போதும். இதெல்லாம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்து குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், 3 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் முக்கால் பாகம் நெய் சேர்த்திட்டு கால் பாகம் வந்து எண்ணெய் சேர்த்திக்கிட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 துண்டு பட்டை, சின்ன துண்டு தாங்க, ஒரு 4 லவங்கப்பூ, 2 பிரிஞ்சி இலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சதை நம்ம சேர்த்திடலாங்க. இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் போதுங்க. அந்த கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி வரும் இல்லைங்களா, சாஃப்ட் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தால் போதும். நம்ம நார்மலாக பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நல்லா டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்குவோம். அந்த மாதிரி இது எதுக்குமே தேவையில்லை. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் அதெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்திடலாம். அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து புதினா மல்லி ஒரு கைப்பிடி சேர்த்திடலாங்க. அதையும் சேர்த்தி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது போட்ட உடனே அந்த புதினா மல்லியோட வாசம் வந்து செம்மையாக வருங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணதை நம்ம சேர்த்திக்கலாங்க. இது வந்து தக்காளி வந்து மசிஞ்சு நல்லா வதங்கணும் அப்படின்றது நமக்கு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 2 கிளறு கிளறுனா போதுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தயிர் நம்ம சேர்த்திக்கலாம். தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4-5 லவங்கம், ஒரு 2 ஏலக்காய். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சதுங்க. அதை வந்து நம்ம சேர்த்திடலாம். குக்கரில் மட்டன், உப்பு, மஞ்சத்தூள், கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ கறி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், கறி வேக வச்ச தண்ணி வந்து குக்கரில் அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், தண்ணி அப்படியே இருக்குது. நம்ம கறி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி இதில் போட்டுக்கிட்டோம். இந்த கிரேவியோட கறி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகணுங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கறி வேக வச்ச தண்ணியை வந்து மொதல் அளந்து ஊற்றிக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம கறி வேக வச்ச தண்ணியை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீதிக்கு வந்து நார்மல் வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ 1க்கு 1.75 ஊற்றிட்டோங்க. அடுத்து வந்து ஒரே ஒரு லெமன் அந்த ஜூஸ் வந்து நம்ம சேர்த்திக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. ஸோ இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை நம்ம இப்போ சேர்த்திடலாம். அரிசி சேர்த்திட்டு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஈவனாக கலந்துட்டு இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அப்பப்போ நடுவில் எடுத்து நம்ம கிண்டி விடணுங்க. நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். ஒரு 1/4 மணி நேரத்தில் அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிடுங்க. பாருங்கள், அரிசி தண்ணி ரெண்டுமே இப்போ சமமாக இருக்குது. நம்ம வந்து தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு தோசைக்கல் வச்சுட்டு மேலே குக்கர் வச்சிடலாங்க. தம் போடும்போது கல் வந்து சூடாக இருக்கணுங்க. ஸோ நம்ம முன்னாடியே வந்து கல் சூடு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குக்கர் வச்சுட்டு மேலே வந்து இந்த குண்டுக்கல் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, வெயிட்டுக்கு நம்ம அதை வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் தம் விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அது எல்லாமே ஈக்குவலாக வெந்து வந்திருக்கு. நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ கிளறதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரைஸ் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். 1க்கு 1.75, சீரக சம்பா ரைஸ்க்கு 1க்கு 1.75 வந்து கரெக்டாக இருக்குங்க. அரிசி ஊற வைக்கிறது வந்து நம்ம பிரியாணி தாளிக்க பாத்திரம் வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அரிசி ஊற வச்சா சரியாக இருக்குங்க. வாவ், ஜூஸியாக இருக்குது. அதே சமயம் ரைஸ் உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். ஆவி பறக்க மட்டன் வெள்ளை பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட வாசமே செம்மையாக இருக்குங்க. வாவ், கறி பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. நல்லா ஜூஸியாக இருக்குங்க. ரைஸ் வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. கறியும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. வீட்டில் ஒரு தடவையாவது இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மைல்டாக இருக்கிறதுனால நமக்கு திகட்டவே திகட்டாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.